திருப்பூர் மக்களை, திருப்பூர்ல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய டிவி நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஐ பிளஸ் நிறுவனம் ஓபன் பண்ணிருக்காங்க. இது எங்க இருக்கு நம்ம சார்ட்டு கேட்போம். சார், இந்த ஷாப் எங்க ஓபன் பண்ணிருக்கீங்க சார் திருப்பூர்ல?
திருப்பூர் டு பல்லடத்துல பல்லடத்துல நம்ம வர வழியில பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே நம்மளுடைய வீரபாண்டி பிரிவு, வீரபாண்டி பிரிவில் மெயின் ரோட்லேயே வந்து ஐ பிளஸோட ஷோரூம் நம்ம வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
வீரபாண்டி பிரிவு
எதற்காக ஓப்பன் பண்ணியிருக்கோம்னா, நீங்கள் இங்கிருந்து ஃபேக்டரிக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. பிராண்டட் டிவியே மூணு வருஷம் replacement, physical damage, water damage என்ன ஆனாலும் கொடுக்குற ஒரே பிராண்ட் ஐ பிளஸ் மட்டும்தான். இது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இன்னைக்கு பிராண்டட் வந்து வெப் ஓஎஸ்னா எல்ஜி, டைசன், சாம்சங்கு, கூகுள், இது எல்லாமே பிராண்டடு. ஐ பிளஸ்ல வந்து நம்ம அசம்பிள் பண்ணி பெஸ்ட் ப்ரைஸுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஃபேக்டரியோட விலைக்கே கொடுக்குறீங்க எப்படி சார் எல்லாமே?
திருப்பூர் மக்களுக்கு ஃபேக்டரியோட ப்ரைஸுக்கு, அவுட்லெட் ப்ரைஸுக்கு நம்ம கொடுக்குறோம். ஏன்னா இது என்னுடைய சொந்த ஷோரூம். எல்லா இடத்துலையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரான்ச்சைசி இருப்பாங்க, டீலர்ஷிப் இருப்பாங்க. திருப்பூர் மக்கள் கேட்டுக்கொண்டதுக்காக என்னுடைய ஷோரூமு திருப்பூர்ல நானே ஓப்பன் பண்ணிட்டேன்.
இங்க டிவி மட்டும் வச்சுக்கலாம், லேப்டாப் கம்ப்யூட்டர் எல்லாமே வச்சுருக்கீங்களா?
இங்கே பாருங்க, லேப்டாப் நம்ம வச்சிருக்கோம். இந்த லேப்டாப் பார்த்தீங்கன்னா ரீஃபர்பிஷ்டு லேப்டாப், நாற்பதாயிரம் ரூபா லேப்டாப். எவ்வளோ புதுசாக இருக்கு பாருங்களேன். இது விலை கேட்டிங்கன்னா ஓடிடுவீங்க.
ஆமாம் சார், புதுசு மாதிரி கொஞ்சம் நான்
பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒரு வருஷம் கே ஒரு வருஷம் கேரண்டியோட ஃபுல் கிட்டோட நம்ம வந்து இந்த டெல்லோட லேப்டாப் நம்ம கொடுக்குறோம்.
எல்லா கிட்டும் வந்துருதுங்களா?
ஃபுல் கிட்டோட உங்களுக்கு வந்துடும்.
Super sir.
அது மட்டும் பாருங்க, டைசன் டிவி செவன்டி ஃபைவ் இன்ச்சோட டைசன் சாம்சங் டிவி இது. Three years replacement, Q L E D technology இது.
ஓகேங்க.
கியூஎல்இடி டெக்னாலஜி சாம்சங்கோட டைசன் டிவி.
ஓகே ஓகே,
நீங்கள் எந்த பிராண்டில் வேணாலும், நீங்கள் வந்து எந்த ஷோரூமில் வேணாலும் நீங்கள் போய் கேட்கலாம். பெஸ்ட் ப்ரைஸுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சூப்பர் சார். வேற என்ன சைஸ் டிவிலாம் வச்சுருக்கீங்க?
திருப்பூர்னாவே இன்னைக்கு பெரிய பெரிய வீடு தான் நான் பார்த்துருக்கேன். எங்கே போனாலும் திருப்பூர்னாவே பெரிய வீடு, லக்ஸரி கார் இருக்கிற ஏரியான்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே திருப்பூர் தான் மிகப்பெரிய ஒரு ஊர்.
கண்டிப்பாக.
உண்மையாலுமே அது பெரிய சந்தோஷம் நமக்கு. எல்லார் வீட்லேயுமே ஒரு மினி ஹோம் தேட்டர் வந்து மினி தேட்டரை நம்ம உருவாக்கிடலாம். ஐ பிளஸ் டிவி வச்சு இங்க பாருங்க, ஹோம் தேட்டர் வச்சிருக்கோம், சப் ஊஃபர் வச்சிருக்கோம். அப்படியே நீங்கள் கேட்டீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாகவும் கிளாரிட்டியாகவும் பெஸ்ட் ப்ரைஸாக நம்ம கொடுத்துடலாம்.
ஓகே சார், கம்ப்யூட்டர்லாம் வச்சுருக்கீங்க சார், எப்படி சார் இதெல்லாம்?
கம்ப்யூட்டர் உங்களுக்கு இது நம்ம இது நான் உங்களுக்கு சொன்ன தேர்ட்டி ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு மேலே வரும்.
ம்,
ஹெச்பியோடது ஃபுல் கிட்டே டுவெல் தௌசண்ட் ருபீஸ் நம்ம கொடுக்குறோம்.
டுவெல் தௌசண்ட் பன்னெண்டாயிரம் ரூபா தான்.
எல்லாம் ஓப்பனிங், எல்லாமே ஓப்பனிங் முன்னாடி எல்லாமே வந்து ஹெச்பியோட பிராண்டு.
ம்,
இதே டெல் இருக்கு, லெனோவா இருக்கு, இந்த மாதிரி நிறைய பிராண்டு நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
Super sir.